அனைவருக்கும் வணக்கம். தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும். பெருமாளின் தன்மை கொண்ட புதன் உச்சம் பெறுகிறாருங்க. தனது சொந்த ராசியான கன்னிராசியில் உச்சமும் ஆட்சி பலமும் பெறக்கூடிய புதனின் அமைப்பு மிக பெரிய அளவில் அக்டோபர் 5ஆம் தேதி முடிவதற்குள் அபரிவிதமான மாற்றங்களை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதிலும் குறிப்பாக புதன் உச்சம் பெறுவதால் பணம் கூரையை பீத்து கொண்டு கொட்டப்போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அதிக நன்மைகளை அள்ளி குவிக்கக்கூடிய ராசிகளாக எவையெல்லாம் உள்ளன, இதில் உங்கள் ராசி உள்ளதா என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது வித்யாகரகரான புதன் இயற்கையிலே சுபகிரகமாக இருக்கிறார். பாவகிரக சேர்க்கையால் அபசு பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருந்தாலும் கூட இந்த வேளையில் அவர் ஆட்சி பலமும் உச்சமும் பெறுவது மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே கன்னிராசியில் மோட்சக்காரகரான கேது வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரியனும் அங்கு வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த வேளையில் புதன் உச்சமும் ஆட்சி பலமும் பெற்று கன்னிராசியில் அமருவதன் காரணமாக பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக நிகழப்போகிறது. காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு கிரகமாக இருப்பவர் ஆட்சி பலமும் உச்சமும் பெறுவது மிக சிறந்த மாறுதல்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆனால் அதே சமயம் அறிவுக்கு அதிபதியாகவும் வித்யாகாரகராகவும் இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பலமும் உச்சமும் பெறக்கூடிய இந்த வேளையில் சில சிரமங்களும் தடைகளும் அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். ஆனால் அப்படி உருவாகினாலும் அத்தனை விதமான சிரமங்களையும் தடைகளையும் தகர்த்தெறியக்கூடிய நல்ல வாய்ப்புகளை வலுவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் அவர் ஆட்சி பலமும் உச்சமும் பெறுவதால் எந்த ராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சி கிடைக்க போகிறது என்பதை பார்க்கும்போது மிக வலுவாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச வளர்ச்சியை அள்ளி கொடுக்க போகிறாருங்க உச்சம் பெறக்கூடிய வித்யாகாரகரான புதன். எனவே அந்த வகையில் பார்க்கும்போது சிம்ம ராசி, மிதுன ராசி, ரிஷப ராசி, மீன ராசி, மகர ராசி மற்றும் விருச்சக ராசி இந்த ராசிகளுக்கு அமோகமான வளர்ச்சியை பதிவு செய்வதற்கான யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான சூரியன் நட்பு கிரகமாக இருக்கிறார். சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருந்தாலும் கூட இந்த வேளையில் அவர் உச்சம் பெறுவதால் தன ரீதியான பிரச்சனைகள் கட்டுக்குள் வருங்க. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். குடும்பத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் கைகூடும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பல பிரச்சனைகள் விலகும். நீங்கள் திட்டமிடுவதை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயம் பதிவு செய்யலாம். சுகஸ்தானமாகிய 4இல் மிதுன ராசிக்காரர்களுக்கு உச்சம் பெறுகிறாருங்க. அவர் ராசியின் அதிபதியாகவும் இருக்கிறார். எனவே பல வகையில பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடும். எதிர்பார்ப்பதை விட நன்மையான பல நல்ல நிகழ்வுகளை பெருமாளின் தன்மை கொண்ட ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் நிறைவாக பெறுவதற்கான யோகம் வலுவாக உண்டு. அதே போன்று கன்னிராசிக்காரர்களுக்கும் விதிவிலக்காக சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த தருணத்தில் பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். அவர் பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக அமர்வதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே ஆன்மீக சிந்தனை சற்று அதிகரிக்கும். தெய்வ சக்தியால் இந்த ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அதிசய நிகழ்வு ஒன்று நிச்சயமாக நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதைவிட சற்று கூடுதலாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கிறபடி வளர்ச்சி, வருமானம் குவியக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. நீச்ச அதிபதியாக இருந்தாலும் கூட மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் நீச்சம் பெற்ற வேளையில் சில சிரமங்கள் ஏற்படலாம். ஆனால் இந்த வேளையில் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே முன்கூட்டியே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக திட்டமிட்டு நடத்துவதற்கான யோகம் வலுவாக உண்டு. மேலும் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் மகர ராசிக்காரர்களுக்கு சஞ்சரிப்பதால் நினைத்த காரியங்களை நினைத்த மறுகணமே செய்து முடிப்பதற்கான அற்புதமான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. மற்ற ராசிக்காரர்களை விட வெற்றிகளை அதிகமாக குவிப்பதற்கான யோகம் ஏழரை சனியின் இறுதியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. இவை அனைத்தையும் விட உச்ச பலனை நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாயை புதன் சமகிரகமாக பார்க்கிறார். ஆனால் ராசியின் அதிபதியான செவ்வாயின் பார்வையில் புதன் பகை கிரகமாக இருக்கிறாருங்க. ராசிக்கு சற்று சகாயமானவராக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் உச்சமும் ஆட்சி பலமும் பெறுவதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக லாபம் குவிவதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே பணம் கூரையை பீத்து கொண்டு கொட்ட போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வருமான உயர்விற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான ராசியாக நிச்சயம் விருச்சிக ராசியும் பார்க்கப்படுகிறது. இந்த ராசிக்காரர்களை விட சற்று குறைவான பலனை பெறக்கூடிய ராசிகளாக நிச்சயமாக கடகம், மேசம், தனுசு ஆகிய ராசிகள் பார்க்கப்படுகின்றன. இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு நடுநிலையான பலனை நன்மை தீமை கலந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிரமம் அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் வெற்றி அனைத்து பாதையிலும் விரைவாக கிடைக்கும். ஏனென்றால் சூரியனும் கேதுவும் அங்கு சஞ்சரிப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக கடகராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உறவுகளுடன் வாய்வீண் வாக்குவாதங்களை ஏற்படக்கூடாது. அது மட்டுமல்லாது தேவையற்ற புதிய கடன் ரீதியான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாதுங்க. கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். அதே போன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் தொழில் ரீதியாக நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு. ஆனால் புதிய தொழில், புதிய முதலீடு போன்றவற்றில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதிக சிரமத்தை சந்திக்கக்கூடிய ராசிகளாக நிச்சயமாக கும்ப ராசியும் துலாம் ராசியும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கும்பராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்திலும் துலாம் ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திலும் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை விரய செலவுகள் அதிகரிக்கும். கிருஷ்ண கிரகமும் நிழல் கிரகமும் அங்கு இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத ஆரோக்கிய தொல்லைகளையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே கடகராசிக்காரர்கள் வீண் அலைச்சலையும் சிரமத்தையும் தவிர்த்து நல்ல முன்னேற்றம் பெற முடியும். ஆனால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் விரயத்தில் இருப்பதால் எதிர்பாராத விரய செலவுகளை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. விழிப்புணர்வுடன் நிச்சயமாக செயல்பட்டாக வேண்டும். கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் நடுப்பகுதியில் இருக்கும்போது நிச்சயமாக அஷ்டமத்தில் அவர் அமர்ந்திருப்பது அங்கு உச்சம் பெற்றாலும் ஆட்சி பலம் பெற்றாலும் கூட பாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே அனைத்து விதமான பணிகளிலும் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் அதிகமாக கும்பராசிக்காரர்களுக்கு தான் இருக்கக்கூடிய 12 ராசிகளிலே அதிகமாக தேவைப்படுகிறது. இந்த சிரமங்கள் அனைத்தையும் குறைத்து நன்மை நிறைவாக பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த தருணத்தில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட புதன்கிழமை விரதம் இருந்து அனைத்து ராசிக்காரர்களுமே அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் புதன் உச்ச பெயர்ச்சியால் நிறைந்த நன்மைகளை பதிவு செய்வதோடு பணம் கூரையை பீத்து கொண்டு கொண்டும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் தெய்வ சக்தியால் அதிசயம் நிச்சயம் நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதல் விரைவாக உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.